இரவு வானத்தோட தென்பகுதியில் சிலுவை மாதிரி இந்த அமைப்பை பார்த்துருக்கீங்களா? இது பார்க்கறதுக்கு 4 நட்சத்திரங்கள் சேர்ந்து உருவான மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையாகவே அது 4 நட்சத்திரங்கள் கிடையாது. அதே மாதிரி அந்த சிலுவை அமைப்புக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 பிரைட்டான நட்சத்திரங்கள் இருக்குல்ல, இதுல ஒரு நட்சத்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு நட்சத்திரம். அது என்ன அப்படின்றத பற்றியும், இந்த சிலுவை அமைப்பும் இந்த 2 ஸ்டார்ஸ் இருக்கு இல்லையா, இதுவும் சேர்ந்து நமக்கு ஒரு முக்கியமான க்ளூவை கொடுக்குது. நமக்கும் இப்போ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்களுக்கும் ஒரு காலத்தில் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இது பயன்பட்டுருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து அது என்ன அப்படின்றத பற்றியும், இந்த சிலுவை மாதிரியான அமைப்பை பல நாடுகள் தங்களோட தேசிய கொடியில முக்கியமான இடத்தை கொடுத்து வச்சிருக்கு. பெரும் பகுதியை ஒதுக்கி இந்த சிலுவை மாதிரியான அமைப்புன்னே கொடுத்து வச்சிருக்கு. அப்படி தன்னோட தேசிய கொடியில சில நாடுகள் பயன்படுத்துற அளவுக்கு இந்த சிலுவை மாதிரியான அமைப்பு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க இரவு வானத்தை சாதாரணமாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு அதிக புரிதலோட இரவு வானத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த சிலுவை மாதிரியான அமைப்பை கிரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக்ஸ்னா என்ன அர்த்தம்னா லத்தீன் மொழியில கிராஸ் அப்படின்னு அர்த்தம். இப்படி கிராஸா இருக்கிறனால கிராஸ் அப்படின்னா லத்தீன் மொழியில கிரக்ஸ் அப்படின்னு பேரு. அதனால அந்த பெரிய இதுக்கு வச்சிருக்காங்க. இப்போ இந்த அமைப்பை பொதுவாக நம்ம கான்ஸ்டலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கான்ஸ்டலேஷன்றது என்னன்னா, இரவு வானத்துல நீங்க நட்சத்திரங்களை பார்க்கும்போது அந்த நட்சத்திரங்களை ஒரு 4-5 நட்சத்திரங்களையோ இல்லை ஒரு சில நட்சத்திரங்களையோ ஒன்னா சேர்த்து கோடு மாதிரி வரைஞ்சி ஒரு உருவத்தை உருவாக்கலாம். இப்படி ஒரு காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் நம்ம முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. உலகம் முழுக்கவே அப்படி உருவாக்கியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ராசிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு 12 ராசிகள்னு சொல்லுவோம். அதில் இந்த வில் மாதிரி இருக்கிறது, சிங்கம் மாதிரி இருக்கிறது, காளை மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் நம்ம ராசிகள்னு சொல்றோம். இதெல்லாமே இதுதான் அந்த கான்ஸ்டலேஷன்ஸ் தான். உலகம் முழுக்க அங்கீகரிக்கப்பட்ட அந்த கான்ஸ்டலேஷன், வானத்துல பார்க்கறதுல அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திர தொகுதியை ஒன்னா சேர்த்து வரையப்பட்ட அந்த உருவத்துல 88 இருக்கு. இந்த 88ல இருக்கிறதுலேயே ரொம்ப சின்ன கான்ஸ்டலேஷன் தான் இந்த கிரக்ஸ், இந்த சிலுவை மாதிரியான அமைப்பு. பூமியிலேருந்து இரவு வானத்தை பார்க்கும்போது தெற்கு மூலையில இந்த கிரக்ஸ் தெரியும் அப்படின்றதுனால நீங்க பூமியில எந்த இடத்துல இருந்து பாக்குறீங்க அப்படின்றத பொறுத்து இதோட அமைப்பு கொஞ்சம் சாய்வா கொஞ்சம் மாறி மாறி உங்களுக்கு தெரியலாம். அதே மாதிரி பூமியோட வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம் 2 அரைக்கோளமா அதை பிரிக்கிறோம் இல்லையா, நடுவுல பூமத்திய ரேகைன்னு ஒரு கோடு போட்டு, இதுல இது சதர்ன் ஹெமிஸ்பியர்ல, அதாவது தென் அரைக்கோளத்திலேருந்து பாக்குறவங்களுக்கு தான் பளிச்சுன்னு தெரியும், எல்லா நாளும் தெரியும். அதுவே கொஞ்சம் அந்த பூமத்திய ரேகை பகுதியிலேருந்து மேலே போனோம்னா, அதாவது நார்த்து பக்கமா போனோம்னா ஒரு 25 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய நாடுகள்ல கண்டிப்பா இது தெரியும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த போட்டோ நான் ஜமைக்காலேருந்து எடுத்த போட்டோ. ஜமைக்காலேருந்து நார்மலா மொபைலை வச்சு எடுத்த போட்டோ. ஜமைக்கா வந்து கிட்டத்தட்ட அந்த நார்தன் ஹெமிஸ்பியர்ல, அதாவது மேல இருக்கக்கூடிய வட அரைக்கோளத்தோட ஆரம்ப இடத்துல இருக்கு, பூமத்திய ரேகைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கு. அதனால இங்க இருந்து இதை பார்க்க முடியும். அதே மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய இந்தியாவுல பாதி மாநிலங்களுக்கு மேல இதை பார்க்க முடியும். ஆனா மொத்தமா நம்ம நார்த் போலுக்கு போயிட்டோம்னா, அதாவது வடக்கு துருவத்துக்கு, வட துருவத்துக்கு போயிட்டோம்னா அங்கிருந்து இதை கண்டிப்பா பார்க்கவே முடியாது. ஏன்னா இது தென் துருவத்துக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்றதுனால. அந்த காலத்துல உலகம் முழுக்க கடற்பயணம் நடந்துச்சு. அதுல ஐரோப்பியர்கள் நிறைய கடற்பயணம் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருந்தாங்க. வெவ்வேறு தீவுகளுக்கு வெவ்வேறு நாடுகளுக்கெல்லாம் கடல் வழியா பயணிச்சு போயிட்டு இருந்தாங்க. அப்போ பகல் நேரத்துல அவங்களுக்கு சூரியன் எந்தெந்த திசை அப்படின்றத காட்டுறதுக்கு பயன்பட்டுச்சு. ஆனா இரவு நேரத்துல அவங்களுக்கு திசையை காட்டுறதுக்கு நட்சத்திரங்கள் மட்டும்தான் பயன்பட்டுச்சு. அதுலயும் அவங்களால குறிப்பிட்ட சில நட்சத்திரங்களை தான் இந்த திசையை காட்டுறதுக்கு பயன்படுத்த முடிஞ்சுச்சு. அது ஏன்றதை நான் அடுத்து சொல்றேன். 1515ல ஆண்ட்ரி கார்சன் அப்படின்றவரு இந்த கிரக்ஸை பத்தி, இந்த சிலுவை மாதிரியான அமைப்பை பத்தியும் அதோட தன்மை பற்றியும் அதோட நகர்வுகளை பற்றியும் அதோட அழகை பற்றியும் வர்ணித்து எழுதியிருக்காரு. அதுதான் இந்த கிரக்ஸை பற்றி முதல் முதல்ல எழுத்துப்பூர்வமாக கிடைச்ச ஒரு ஆவணம். ஆனால் ஐரோப்பியர்கள் இந்த கிரக்ஸை பற்றி அறிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடியே பல ஆண்டுகள் முன்னாடியே, கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் இதை பற்றி அறிஞ்சிருந்திருக்காங்க. அவங்க இதை பற்றி என்ன நினைச்சாங்கன்னா, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய கழுகோட தலைப்பகுதியாகவும், அங்கே ஆஸ்திரேலியா தான் ஈமு கோழிகள் இருக்கு, அங்கே உள்ள ஈமு கோழியோட தலைப்பகுதியாகவும், இன்னும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு சில கூட்டம், ஒரு இளைஞர் கூட்டமாகவும் இந்த மாதிரிலாம் இதை கருதிருக்காங்க இந்த கிரக்ஸை. இந்த மாதிரி அவங்களோட பழங்குடி அமைப்புலேயே இது இருந்திருக்கு. அவங்க இதை வணங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படின்னா உலகத்தோட பல நாகரிகங்கள்ல ஆதி காலத்திலேருந்து இந்த சிலுவை மாதிரி வித்தியாசமான அமைப்புல தெரியக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களையும் தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் புரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. குறிப்பா அதை எங்க பயன்படுத்திருக்காங்கன்னா, கடல் பயணம் செய்யும் போது திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஐரோப்பியர்கள் கடல் கடந்து பயணம் செஞ்சு போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இரவு நேரத்துல திசையை காட்டுறதுக்கு நார்த் போல்ல இருக்கக்கூடிய போலரைஸ் ஸ்டார்னு ஒன்று இருக்கு, அதுதான் மெயினாக பயன்பட்டுருக்கு.
அதே நார்த் சைடில் பிக் டிப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டலேஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாரோட அமைப்பு. இதுக்கு ஆஸ்டரிசம்னு பேர். இது கான்ஸ்டலேஷன் கிடையாது, ஒரு பெரிய கான்ஸ்டலேஷனோட ஒரு குறிப்பிட்ட வடிவம். அது ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும் சேர்ந்த வடிவம். அதையுமே பயன்படுத்தியிருக்காங்க.
ஏன் இந்த மாதிரி போலில் இருக்கக்கூடியதை மட்டுமே, போலில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே அவங்க பயன்படுத்திருக்காங்கன்னா, பூமி சுத்திட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அது எப்படி சுத்திக்கிட்டு இருக்குன்னா, கிழக்கு நோக்கி இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி கிழக்கு நோக்கி சுத்திட்டு இருக்கனால தான் சூரியன் கிழக்குலேருந்து உதிச்சு அப்படியே மேற்குல போய் மறையிற மாதிரி நமக்கு தெரியுது பூமியோட சுழற்சி காரணமா. அதே மாதிரி நட்சத்திரங்கள்லாம் ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருந்தாலும் பூமி சுத்திட்டு இருக்கிறனால அது சுத்தும் போது கிழக்குலேருந்து எழற நட்சத்திரங்கள் எல்லாம் சுத்தி ஒரு ரவுண்ட் முடிக்கும் போது மேற்குல போயிட்டு மறைய ஆரம்பிக்கும். அதாவது இரவு வானத்துல ஆரம்பிக்கும் போது ஒரு 6 மணிக்கெல்லாம் கிழக்குலேருந்து உதிச்சு வர நட்சத்திரங்கள் எல்லாம் திரும்ப மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா மேற்கு சைடில் போயிட்டு மறையும். ஏன்னா பூமி சுத்துறதுனால. அதனால அந்த நட்சத்திரங்கள் நகர்ந்துகிட்டே இருக்க மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அதனால அந்த மாதிரி கிழக்கு பக்கத்துலயோ மேற்கு பக்கத்துலயோ இருக்கிறத இல்லை நடுவானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம ஒரு அடையாளமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நம்மளால திசையை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அது நகர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த போல் பகுதி இருக்கு இல்லையா, போல்ன்றக்கூடிய அந்த துருவ பகுதி இருக்கு இல்லையா, சவுத் ஆனாலும் சரி நார்த் ஆனாலும் சரி, இந்த துருவ பகுதிகள் அது நகராம அப்படியே இருக்கின்றனால அந்த சைட்ல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை நம்ம அடையாளமா எடுத்துக்கிட்டோம்னா அதுங்க நகரவே போறதில்லை, இல்லைன்னா ரொம்ப மைன்யூட்டா நகரப்போகுது. அப்படின்னா அந்த நட்சத்திரங்கள் கடைசி வரைக்கும் அந்த துருவ பகுதி ஏதோ அதையே காமிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படிதான் அந்த போலரைஸ் ஸ்டார்ன்றது நேரா நம்மளோட நார்த் போலுக்கு மேல இருக்கு, அதாவது வட துருவத்துக்கு மேல இருக்கு. அதனால பூமி எவ்வளவுதான் சுத்தினாலும் அது அந்த நார்த் போல் பக்கத்திலேயே தான் இருக்கும். அது எப்போதும் நார்த் போலோட ரெப்ரசென்டா இருந்துகிட்டே இருக்கும். இது ஆனா எப்ப தெரியும்னா தென் துருவத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது, வட துருவத்துல இருக்கவங்களுக்கு இல்ல தென் துருவத்தோட 20 டிகிரிக்கு கீழே 25 டிகிரிக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த நார்த் போல் தெரியும். நார்த் போல்ல இருக்கக்கூடிய இந்த போலரைஸ் ஸ்டார் தெரியும். அப்படி ஒரு சிலர் அந்த பயணிகள் கடல் பயணம் செஞ்சு போகும்போது அவங்க அந்த போலரைஸ் ஸ்டாரை மிஸ் பண்ணிட்டாங்க, தவற விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த குரூக்ஸ், இந்த சிலுவை மாதிரியான அமைப்பு வழிகாட்டுறதுக்கு உதவி இருக்கு இரவு நேரங்கள்ல. எப்படின்னா, இப்ப இந்த கிரிக்ஸ்ல சிலுவை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல, அந்த சிலுவை மாதிரியான அமைப்பும் அதுக்கு பக்கத்துல 2 ஸ்டார்ஸ் இருக்கு பாருங்க. அது என்னன்றதை நான் அடுத்து சொல்றேன். இந்த 2 ஸ்டார்ஸுக்கும் நேரா இப்படி ஒரு கோடு போட்டோம்னா அந்த 2 கோடும் நேரா வந்து, அதாவது குறுக்கு வெட்டத்துல அப்படியே நேரா ஒரு கோடு போட்டோம்னா அந்த கோடு நேரா கீழே போயிட்டு ஒரு இடத்துல கிராஸ் ஆகும், வெட்டும் இல்லையா?
அதுதான் சரியா தென் துருவத்தோட பக்கத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அது தென் துருவம் எங்க இருக்கோ அதை கிட்டத்தட்ட சரியா காட்டக்கூடிய ஒன்றா இருந்திருக்கு. அதை வச்சு அவங்க தென் துருவத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அவங்களுக்கு தென் துருவத்தை கண்டுபிடிச்சிட்டா மேற்கு, கிழக்கு, அப்புறம் வடக்கு இதெல்லாம் ஈஸியா தெரிஞ்சிடும். அதை நோக்கி பயணம் பண்ணி போவாங்க. இப்படி அந்த காலத்துல கடல் மாலுமிகள் பயணம் செய்யும் போது, கடல்ல பயணம் செய்யும் போது வழி தெரியாம தவிக்காம இருக்கிறதுக்கு, அவங்க சரியான வழியில பயணம் பண்ணி போறதுக்கு அது பயன்பட்டுருக்கு. அந்த வகையில பார்த்தா அவங்களோட உயிரையே காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் பல நாடுகள் இந்த சிலுவை மாதிரியான இந்த அமைப்பை அவங்களோட கொடியிலேயே குறிச்சிருக்காங்க. அது எந்தெந்த நாடுகள்ன்றதை இப்ப சொல்றேன். ஆஸ்திரேலியா, பப்புவா நியூகினியா, சாமோ, அப்புறம் பிரேசில், இந்த மாதிரியான நாடுகள்லாம் அவங்களோட தேசிய கொடியிலேயே இந்த நட்சத்திரங்களை, இந்த சிலுவை மாதிரியான அமைப்பை குறிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பா இந்த பிரேசில்ல இந்த நட்சத்திரத்தை தலைகீழா, அதாவது மிரர்ல எப்படி தெரியும், நம்ம ஒரு சைட்லேருந்து பார்க்கும்போது அது வேற பக்கத்துல காட்டும்ல, லெஃப்டை ரைட்டாகவும் ரைட்டை லெஃப்டாகவும் காட்டும்ல, அந்த மாதிரி மிரர் வியூவில் அதை குறிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அதை அப்சர்வ் பண்ணும்போது, ஒரு இடத்துல இருந்து அப்சர்வ் பண்ணும்போது அது மிரர் வியூவில் தெரியும் அப்படின்ற மாதிரி அதை மிரர் வியூவில் குறிச்சதா பிரேசிலில் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பிரேசில் நாட்டு கொடியில மற்ற கொடிகள்லாம் அந்த சிலுவையா மாதிரியான அமைப்பு மட்டுமே இருக்கும். ஆனால் பிரேசில் நாட்டு கொடியில ஒரு 27 நட்சத்திரங்கள் இருக்கும். எண்ணி பார்த்தீங்கன்னா 27 வரும். அந்த 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொன்றும் அந்த நாட்டோட ஸ்டேட்ஸை குறிக்கிறதா, 27 மாநிலங்களை 27 ஸ்டேட்ஸை குறிக்கிறதா சொல்றாங்க. இப்போ இந்த ஆஸ்திரேலியால, பப்புவா நியூகினியால இந்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாம எண்டுல பக்கத்துல இன்னொரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வச்சுதான் நம்ம இந்த பிரேசில்ல தலைகீழா இருக்கு அப்படின்றதே சொல்ல முடியும். ஏன்னா பிரேசில்ல அந்த கடைசியில இருக்க நட்சத்திரம் இந்த பக்கம் இருக்கும் பாருங்க. இதுல உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பேருன்றதை நான் இப்ப அடுத்து சொல்றேன். இப்ப முதல்ல இந்த சிலுவை அமைப்புல இருக்க இந்த 4 நட்சத்திரங்களை பத்தி பார்த்துருவோம். இதுல கீழே இருக்கு இல்லையா, ஒரு ஸ்டார் கீழே இந்த இடத்துல இருக்குல்ல, இதுக்கு ஆல்பா குரோசிஸ் அப்படின்ட்டு பேரு. இதை ஷார்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஏ குரூக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நேரடியா கரெக்டா அந்த சவுத் மோஸ்ட் இடத்துல இருக்கு. அதாவது அடியில இருக்கிறனால சவுத் பக்கத்தோட ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறது இந்த ஸ்டார் தான். இதுதான் இந்த 4 ஸ்டார் சிஸ்டம்லேயே, இந்த 4 மட்டும் சேர்ந்த இந்த ஸ்டார்கள்லயே நட்சத்திரங்கள்லயே ரொம்ப பிரைட்டான ஒரு நட்சத்திரம். அதோட இரவு வானத்தோட பிரைட்டான நட்சத்திரங்களை கணக்கெடுத்தோம்னா அதுல 13வது பிரைட்டான ஸ்டார் இந்த ஏ குரூஸ் தான், அதாவது இந்த ஆல்பா குரூசிஸ் தான். இதுக்கு அடுத்தது இப்படியே பக்கத்துல இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாருக்கு பேரு மைமோசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பீட்டா குரூசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த 4 சிஸ்டம்ல, இந்த 4 சேர்ந்த இந்த சிலுவை அமைப்புல 2வது பிரைட்டஸ்ட் ஸ்டார். இது இந்த பக்கத்துல, அதாவது நம்ம நின்று இதை நேரா இங்கிருந்து பார்த்தோம்னா நம்மளோட இடது பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார். இது இன்னொன்னு சொல்ல போனா, நான் ஏற்கனவே 2 நட்சத்திரங்கள் பக்கத்துல இருக்குன்னு சொன்ன பிரைட்டா, அதை குறிச்ச மாதிரி அதோட பக்கத்துல அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இது. அடுத்தது அப்படியே மேல ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் பிராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உண்மையான பேர் என்னன்னா காமா கிறிசிஸ் அப்படின்ட்டு பேரு. இது 3வது பிரைட்டான நட்சத்திரம், அதாவது இந்த சிலுவை அமைப்புல 3வது பிரைட்டான நட்சத்திரம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது டெல்டா குரோசிஸ், இதை இமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இந்த ஆல்பா குரோசிஸ் பத்தி பார்ப்போம். இது இந்த சிலுவை அமைப்புல முதல் பிரைட்டான ஸ்டார். அதே மாதிரி தெற்கு பக்கத்தை காமிச்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இரவு வானத்தோட 13வது பிரைட்டான ஸ்டார். அப்போ முதல் பிரைட்டான ஸ்டார் எதுனா, இரவு வானத்தில் நீங்க பார்க்கும்போது ரொம்ப பிரைட்டா தெரியக்கூடிய முதல் ஸ்டார் எதுனா சிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நல்லா பளிச்சுன்னு தெரியக்கூடியது. இப்போ இந்த ஏ குரோஸ்ன்னு சொல்றது ஒரு நட்சத்திரம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது நிறைய நட்சத்திரங்கள், சரியா சொல்லணும்னா ஒரு 5 நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு அமைப்பு. நாம இங்கேருந்து வெறுங்கண்ணால பார்க்கும்போது அதுங்க அந்த நட்சத்திரங்கள்லாம் ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இருக்கனால, அதுக்கு பக்கத்துல ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கு. ஆனா இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது அதுங்க ரொம்ப பக்கத்துல தெரியறதுனால அது எல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்து ஒரே ஒளியாக தெரியுது. அதனால நமக்கு அது கண்ணுக்கு ஒரு நட்சத்திரம் மாதிரி தெரியுது. நல்ல சென்சிட்டிவான பவர்ஃபுல்லான ஒரு டெலஸ்கோப்பை பயன்படுத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்படி பார்த்தா அந்த கண்டுபிடிச்சாங்க. பார்த்தோம்னா அது ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு தெரியும். பைனரி அப்படின்னா பைனா ரெண்டுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு ஸ்டார் சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படின்னு தெரியும். ஒன்று ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டார், இந்த மாதிரி நிறைய விண்வெளியில் இருக்குது. அதில் ஒரு அமைப்பு இது. இதோட இது எப்படி பேர் சொல்கிறாங்கன்னா ஏ குரூக்ஸ் ஏ, அப்புறம் ஏ குரூக்ஸ் பி, இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அதோட A Crux B, A Crux C அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியன் இதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு நட்சத்திரங்கள் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இந்த அஞ்சும் சேர்ந்து ஒரே நட்சத்திரம் மாதிரி தெரியுது. இதுதான் ஏ குரூக்ஸ் ஆல்பா குரூசிஸ். அதோட இந்த A Crux A, A Crux B இது ரெண்டுமே பி டைப் ஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் நம்ம டைப்ஸாக பிரிக்கிறோம். அதில் இது ரெண்டும் B type star. B type ஸ்டார்ன்றது என்னன்னா, நம்ம நட்சத்திரத்தை விட, நம்மளோட சூரியனை விட பல மடங்கு பெருசு, பல மடங்கு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்தது இதுக்கு இடது பக்கம் கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய இந்த பீட்டா குரூசிஸ். இந்த பீட்டா குரூசிஸுமே ஒரு டபுள் ஸ்டார், அதாவது ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் தான் சொல்றாங்க. ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னும் ஒரு சில எவிடன்ஸ் என்ன காட்டுதுன்னா, இதுல 3 நட்சத்திரங்கள் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி காட்டுது. இது இருக்கிறதுலே ரெண்டாவது பிரைட்டஸ்ட் ஸ்டார் அந்த சிலுவை அமைப்புல. அடுத்தது இதுக்கு அப்படியே மேல இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுக்கு காமா குரூசிஸ்ன்னு பேரு. இது சரியா அந்த ஆல்பா குரூசிஸ்க்கு அப்படியே நேரா ஒரு கோடு போட்டா அந்த இடத்துல இருக்கும். இந்த காமா குரூசிஸ்மே டபுள் ஸ்டார் சிஸ்டம் தான் சொல்றாங்க. ஆனா இது ஒரு ரெட் ஜெயண்டா இருக்கலாம், ரெட் ஜெயண்ட் ஸ்டாரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அடுத்தது இந்த சைட்ல இருக்கிறது தான் டெல்டா குரூசிஸ். இது இமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவுமே டபுள் ஸ்டார் சிஸ்டம் தான். இதுக்கு பக்கத்துல இன்னொரு ஸ்டார் இருக்கு. ரெண்டு ஸ்டாரும் சேர்ந்து நமக்கு ஒன்னா தெரியுது. அப்ப நம்ம வானத்துல பார்க்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களுமே ஒரே நட்சத்திரங்களா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியும் இருக்கலாம், ஆனா அப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சில நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா அந்த பிரைட்டா ஒரே நட்சத்திரமா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நிறைய நட்சத்திரங்கள் நமக்கு பார்க்க ஒரு நட்சத்திரமா தெரிஞ்சாலும் உண்மையா அது ஒரு நட்சத்திரமா இருக்காது. உதாரணம் சொல்லணும்னா ஒரு எல்இடி பல்பு வச்சுக்கோங்க, உள்ள குட்டி குட்டியா நிறைய பல்ப்ஸ் இருக்கும். ஆனா அது எல்லாம் சேர்ந்து ஒளியை விழும் போது நமக்கு பார்க்கறதுக்கு ஒரே லைட் மாதிரி தெரியும். ஆனா லைட்டை ஆஃப் பண்ணிட்டோ இல்ல பக்கத்துல போயோ பார்த்தா தான் அதுல நிறைய பல்ப்ஸ் இருக்குன்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 4 நட்சத்திரங்கள் இல்லாம பக்கத்துல இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுக்கு கினன் எப்சிலோன் அப்படின்ட்டு பேரு. இது இந்த சிலுவை மாதிரியான அமைப்பை உருவாக்குறதுக்கு பயன்படலைனாலும் இதுல இருக்கிறதுல கொஞ்சம் பிரைட்டா இதுவுமே தெரியும். பொதுவா இதை நாம பார்க்கும்போது அந்த ஏக்ரக்ஸ் இருக்கு இல்லையா, கீழே இருக்கிறது, அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல மேல அமைஞ்சிருக்கும். அதுவும் நம்மளேருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு வலது பக்கத்துல அது தெரியும். ஆனா இதை தான் பிரேசிலோட கொடியில கொஞ்சம் அப்படி ரிஃப்ளெக்ட் ஆன மாதிரி, மிரர் ரிஃப்ளெக்ட் ஆன மாதிரி, மிரர்லேருந்து வெளியில தெரிஞ்சா தலைகீழா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தலைகீழா காமிச்சிருப்பாங்க. அதுல இது இந்த சைட்ல இருக்கும். அதே மாதிரி இந்த கொடிகள்ல, தேசிய கொடிகள்ல பயன்படுத்தப்பட்ட நாடுகள்ல பிரேசில்ல இது தலைகீழா தெரிகிற மாதிரியே இன்னொரு நாடு நியூசிலாந்துல இந்த கொடியில இந்த 4 மட்டும் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த கினன் எப்சிலோன் மட்டும் இருக்காது, அதை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அப்புறம் இதுக்கு பக்கத்துல இந்த இடப்பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த 2 பிரைட்டஸ்ட் ஸ்டார்ஸை பத்தி பார்ப்போம். ஏன்னா நம்ம தென் துருவத்தை கரெக்டாக நோட் பண்றதுக்கு, குறிக்கிறதுக்கு, அந்த நேர்கோடு போட்டுறதுக்கு இதுவும் தான் பயன்படுது இல்லையா? ஸோ இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுவுமே ரொம்ப முக்கியமான ஸ்டார் தான். இந்த 2 ஸ்டார்ல ஃபர்ஸ்ட், அதாவது நம்ம லெஃப்ட் மோஸ்ட் சைட்ல இருக்கு இல்லையா, இந்த பிரைட்டான ஸ்டார் தான் ஆல்ஃபா சென்டாரி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டார் பீட்டா சென்டாரி அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ஃபா சென்டாரின்ற பேரை விண்வெளியை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆல்ஃபா சென்டாரின்ற அந்த ஸ்டார் சிஸ்டம் தான் நம்ம பூமியிலேருந்து நம்ம நட்சத்திரம் நமக்கு நம்ம பூமியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சூரியன். சூரியனுக்கு அடுத்தபடியாக நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னா அந்த ஆல்ஃபா சென்டாரி. இந்த ஆல்ஃபா சென்டாரி இங்கேருந்து பார்க்கும்போது ஒன்றா தெரியுது இல்லையா, ஒரு நட்சத்திரமா தெரியுது. ஆனால் அதுவுமே ஒரு நட்சத்திரம் கிடையாது. பக்கத்தில் போய் பார்க்கும்போது இல்லை நல்ல ஒரு பவர்ஃபுல்லான தொலைநோக்கியை வச்சு பார்க்கும்போது அங்கே 3 நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. சரியாக எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னா நம்ம பூமியிலேருந்து 4.25 ஒளியாண்டுகள், 4.25 லைட் இயர்ஸ் தொலைவில் இது இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோ ஆல்ஃபா சென்டாரி ஏ பி ரெண்டுத்தையுமே நம்ம எக்ஸ்ரே கதிர்களை பயன்படுத்தி எடுக்கும்போது தெரிய வந்தது. அது பக்கத்தில் ரெண்டுமே ஒன்று ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆல்ஃபா சென்டாரியில் apha centauri A, apha centauri B அப்படின்னு ரெண்டு இருக்குது. அது ரெண்டும் ஒன்று ஒன்று சுற்றிட்டு இருக்க பைனரி ஸ்டார் சிஸ்டம். இதில் இன்னொன்று எங்கே 3 இருக்குன்னா இன்னொன்று எங்கே அப்படின்னு தோணுது இல்லையா? அந்த மூணாவது ரொம்ப தூரத்தில், இதுலேருந்து ரொம்ப தொலைவில் தள்ளி, ஆனால் அந்த ஆல்ஃபா சென்டாரி ஏவையும் பிஏயும் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாராக இருக்குது. அதுதான் proxima centauri. அந்த ப்ராக்சிமா சென்டாரியை ஆல்ஃபா சென்டாரி சி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியிலேருந்து நம்ம சூரிய குடும்பத்திலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் நமக்கு ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அது இந்த proxima centauri தான். அதாவது ஆல்ஃபா சென்டாரி சி தான். இப்படி 3 சேர்ந்து இருக்கிறதுனால இது பைனரி ஸ்டார் சிஸ்டம் கிடையாது, ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இரவு வானத்தில் இந்த சிலுவையை மட்டும் தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ அந்த சிலுவையை மட்டும் பார்க்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த 2 நட்சத்திரங்களையும் பாருங்கள். அந்த ஆல்ஃபா சென்டாரியும் பீட்டா சென்டாரியும் பாருங்கள். அந்த ஆல்ஃபா சென்டாரியை பார்க்கும்போது அது நம்ம சூரிய குடும்பத்துக்கு, நம்ம சூரியனுக்கு, நம்ம பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமும் அதுக்குள்ளே தான் proxima centauri அங்கே தான் இருக்குது அப்படின்றது நினைவில் வச்சுக்கிட்டு பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இரவு வானத்தை பார்க்கும்போது வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பீங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புறேன். இதோடு இல்லாமல் இன்னும் பல தகவல்களை வானத்தை பற்றி, விண்வெளியை பற்றி மட்டும் இல்லாமல் இன்னும் பல அறிவியல் தகவல்களை தொடர்ந்து பார்ப்போம். இணைஞ்சிருங்க.